நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நிறைய புதிய தகவல்களை வந்து வெளியிடுறது ஒரு வழக்கமான விஷயம் தான். அந்த மாதிரி அவர் இப்பயும் ஒரு புதிய தகவலை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த தகவல் பல பேருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப பேசு பொருளாகவும் மாறி இருக்கு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கத்துக்குள்ளேயே ஓரின சேர்க்கையாளர்கள் இருக்கிறதா அவர் கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதுதான் அர்ச்சுனா ராமநாதன் இந்த கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த பெற்றோருமே வந்து தன்னுடைய பிள்ளைகள் ஓரின சேர்க்கையாளர்களா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மக்கள் இந்து, பௌத்தம், இஸ்லாம் போன்ற மதங்களை தான் பின்பற்றுறாங்க. இந்த மதங்கள்ல இதற்கு இடம் இல்லை. யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருந்தா என்னிடம் வாங்க, நான் வந்து வைத்திய ரீதியில அதுக்கான தீர்வை உங்களுக்கு தாரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அர்ச்சுனா வேற என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருடைய பிள்ளைகளையும் நான் நாசமாகிறதுக்காக விட மாட்டேன். இந்த நாட்டை நீங்க அமெரிக்காவா மாத்த முயற்சிக்க வேணாம். இதையெல்லாம் ஒரு சட்டமாக்கி எதிர்கால சந்ததியினரை நாசமாக்கிற வேணாம் அப்படின்னு வந்து அர்ச்சுனா ராமநாதன் சொல்லியிருப்பாரு. இப்படி அர்ச்சுனா பரபரப்பான ஒரு கருத்தை முன் வச்சதுல இருந்து இப்ப எல்லாருமே வந்து அரசாங்கத்திற்குள்ளேயே ஓரின சேர்க்கையாளர்கள் இருக்கிறாங்களா, யார் அது அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட நிறைய தகவல்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க.